அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஓடும் வயது முதல் ஓய்வெடுக்கும் வயது வரை, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய இளமை பருவத்திலிருந்து முதியோராவதற்குள்ளாக உங்களுடைய ராசிப்படி உங்களுடைய நட்சத்திரப்படி நடக்கக்கூடிய மிக ஜென்மமான ஒரு பலன். எந்த ஒரு கிரகத்தினுடைய தசாபுத்தி நடந்தாலும், வருஷம் வருஷம் ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி நடந்தாலும் இந்த பலன் கண்டிப்பாக வாழ்க்கையில் நடந்தே தீரும். அதனால் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் rahu ketu பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மேச ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது செவ்வாய். ஆனால் Barani நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது சுக்கிர பகவான். இந்த செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கு சமபலம் உண்டு. இந்த ஜோதிடத்தில் ரெண்டுமே சமபலம் பொருந்திய கிரகங்கள். என்ன, செவ்வாய்க்கு கோபம் இருக்கும், சுக்கிரனுக்கு காதல் இருக்கும். அப்போது இந்த Barani நட்சத்திரக்காரர்களுக்கு விருப்பு வெறுப்புகள் எல்லை மீறியே இருக்கும். ஒருத்தரை விரும்பிட்டாங்க, ஒருத்தங்க நேசிச்சிட்டாங்க அப்படின்னா நூறு சதவீதம். அதுவே ஒருத்தங்களை வெறுத்துட்டாங்கன்னா அதே நூறு சதவீதம். ஸோ விரும்புகிறவங்கள எவ்வளோ தூரம் வெறுத்துட்டாங்களோ கண்டிப்பாக திருப்பியும் அவர்களை மீண்டும் விரும்ப மாட்டார்கள். அப்படி படைத்தவர்கள், குணம் படைத்தவர்கள் நீங்கள். அதனால தான் உறவுகள் உங்களை புரிந்து கொள்வது, உங்கள் மனசை அறிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப கடினம். ஸோ இருந்தாலும் அவர்களுக்காக எதையும் விட்டு கொடுக்கக்கூடியவர் நீங்கள். மற்றவங்க விட்டு கொடுக்காத ஒரு விஷயத்தை கூட நீங்கள் விட்டு கொடுத்துருவீங்க பாசத்திற்காக, சரிங்களா? சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஜென்ம பலன் ஐந்து. அந்த ஐந்து விதமான ஜென்ம பலன் முதல்ல நான் சொல்லக்கூடியது, மேச ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்தின் நான்காம் வீட்டான கடகத்தில் நீசம் அடைஞ்சார், பலம் இழந்து போயிறார். அப்போது இந்த Barani நட்சத்திரக்காரர்களுக்கு, அது மேசராசிக்காரர்களுக்கு இந்த வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயத்தில் இழப்புகள் உண்டு. ஒரு சொத்து வாங்கணும், இல்லை ஒரு வீடு வாங்கணும், இல்லை வீடு கட்டணுன்ற விஷயத்தில் பெரிதளவு ஒரு ஏமாற்றமோ, இல்லை அதில் ஏதாவது ஒரு சிக்கல்களோ, அல்ல சொத்து தகராறுகளோ ஏற்பட வாய்ப்புண்டு. படிப்பு தடை ஏற்பட வாய்ப்புண்டு. படிப்பில் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கும். இல்லை படிக்கிற இடத்துல தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புண்டு. விபத்துகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புண்டு. அதன் ரீதியாக போலீஸ் வழக்கு விஷயத்தில் தொடுப்பதற்கு வாய்ப்புண்டு. ஸோ அதனால் எப்போவுமே நீங்கள் கவனத்தோடு இருக்கணும். அல்லது ரத்தம் சம்பந்தமான விபத்துகள், ரத்த காவு வாங்குற மாதிரி, அல்லது கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி சில விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் நடக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதில் கண்ணு கருத்து பாருங்க. அதே செவ்வாய் உங்களுடைய மேசத்திற்கு பத்தாம் இடம் மகரத்தில் உச்சமடைகிறார். அப்போது நிச்சயம் உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயத்தில் வெற்றி, வேலை ரீதியான விஷயத்தில் வெற்றிங்க. உங்கள் கூட தொழிலுக்கு யார் போட்டி வந்தாலும் நீங்கள் ஜெயிச்சு காட்டிடுவீங்க. வேலையில் யார் உங்களோட காம்படிஷன் இருந்தாலும் நீங்கள் ஜெயிச்சு காட்டிடுவீங்க. எப்பேற்பட்ட இன்டர்வியூ தேர்வுகளில் நீங்கள் ஜெயிச்சு காட்டிடுவீங்க. அரசாங்க வேலை போன்ற விஷயத்தில் தேர்வு இருந்தாலும் நீங்கள் ஜெயிச்சு காட்டிடுவீங்க. காவல்துறை, இராணுவம் போன்றவற்றிலும் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறையிலும் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ தொழில் வேலையில் உங்களை அடிச்சிக்க முடியாது, கண்டிப்பாக அதில் ஜெயிச்சு காட்டிடுவீங்க. நீங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துருவீங்க. சரிங்களா? அதேபோல் மிக முக்கியமாக கூட பிறந்த சகோதர சகோதரிகளை தாண்டி அதிகளவு சம்பாதிக்கக்கூடிய, அதிக முன்னேற்றம் அடையக்கூடிய, அதிக பேர் புகழ் அடையக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? ஸோ உங்களுக்கு நிலம் சம்பந்தமான வியாபாரம் தொழில், விவசாயம் சம்பந்தமான வியாபாரம் தொழில், எலக்ட்ரானிக்கல் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட வியாபாரம் தொழில் மற்றும் மருத்துவத்துறை, காவல்துறை, இராணுவம் மற்றும் ஹோட்டல் சம்மந்தமான டிபார்ட்மெண்ட் இவையெல்லாம் உங்களுக்கு வந்து சூப்பராக போகக்கூடிய ஒரு தொழில் பிஸ்னஸாக இருக்கும். அடுத்து Barani நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய மேசராசிக்கு ஆறாம் இடான கன்னியில் நீசமடைகிறார். அப்போது காதல் கடன், காதல் எதிரின்னு சொல்லிக்கலாம். அது ஏற்பட வாய்ப்புண்டு. ஒரு காதலால் ஒரு கடனாளி ஆகிறது, காதலில் உங்களுடைய வாழ்க்கை துணையை, காதல் துணையை உங்களுக்கு எதிரியாக அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. அதே போல் குறிப்பாக சிறுநீரகம், சுகர் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு எழக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஸோ அதுலேயும் கண்ணும் கருத்துமாக இங்கே இருக்கணும். சரிங்களா? கையெழுத்து போடுகின்ற விஷயத்தில், ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் போடுகிற விஷயத்தில், உங்கள் சர்டிஃபிகேட் விஷயத்தில், பத்திர விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஒன்று தொலைஞ்சு போகிறதுக்கு அதில் அதில் பிள்ளைகள் இருந்து அது ஒரு பிரச்சனையாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே சுக்கிர பகவான் உங்களுடைய மேசராசிக்கு பன்னெண்டாம் இடம் மீனத்தில் உச்சமடைகிறார். அப்போ நிச்சயம் வெளிநாடு யோகம், வேறு மாநிலத்தில் போய் குடியேறுறது, உங்கள் சுய சம்பாத்தியத்தில் ஒரு வீடு கட்டி தனியாக போய்க்கிறது, உறவுகள் இல்லாத தனி தனியாக இருந்து ஒரு காரியத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. கண்டிப்பாக வெளியூரில் வேறு ஒரு இடத்துல வீடு மனை யோகங்கள் உங்களுக்கு யோகம் உண்டு. இல்லற வாழ்க்கை முதல் உங்களுக்கு வீடு வரை நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வெளியில் இருந்தால் பூர்வீகத்தை விட வெளியில் இருக்கும்போது பெரிய அளவு நன்மை இருக்குது. சரிங்களா? அதனால தான் பரணியில் பிறந்தவர் தரணி ஆழ்வார்கள் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து வெளியில் தான் நீங்கள் ராஜா, வீட்டில் இருந்தால் நீங்கள் வெறும் கூஜா தான். ஸோ அதை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஸோ அதே போல் ஐந்தாவது மிக மிக முக்கியமான ஒரு பலன் என்னென்னா, இந்த Barani நட்சத்திரம் சுக்கிரபகவானுக்குரியது, மேசராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ரெண்டு கிரகத்தினுடைய ஒரே காரகத்துவம் ரெண்டு சேரும்போது என்ன காரகத்துவம் உங்களுக்கு ஏற்படும்? மிக முக்கிய முக்கியமான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு ஒரு காதல் கல்யாணம் பண்ணுறது, திடீர்னு வேறு வேலை விஷயத்தில் இடம் மாறுறது, சரிங்களா? திடீர்னு ஒரு business ஸ்டார்ட் பண்ணுறது, ஓகேங்களா? மற்றவர்கள் எடுக்குகின்ற முடிவை விட நீங்கள் எடுத்து ஒரு முடிவு எடுத்து டக்குன்னு ஒரு இடம் மாறுறது, ஒரு சொத்தை டக்குன்னு வித்துடுறது, ஒரு வீட்டை டக்குன்னு மாற்றிடுறது அப்படின்னு திடீரென ஒரு எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் ஒரு வேகத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றத்தை தாக்கத்தை செய்யும் நிச்சயமான முறையில். அதுவும் குறிப்பாக இந்த Barani நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை சம்பந்தமான எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு திடீர்னு எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நஷ்டத்தையும் பிரச்சனையும் ஏற்படுத்தும். ஆனால் அதுவே வேலை தொழில் விஷயத்தில் திடீர்னு எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வீடு மாற்ற விஷயத்தில் உங்களுக்கு சில விரயங்கள் கொடுக்கும். அதுவே ஒரு போட்டிகளில் கலந்துக்கிறீங்க, ஒரு வீரதீர செயல்கள் கலந்தீங்கன்னா அந்த முடிவுகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? இதை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. சரி, இப்போ இந்த ஐந்தாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயம் இந்த Barani நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சில பெண்களால் சில நன்மைகள் கண்டிப்பாக நடந்தே தீரும். அது தாயாக இருக்கலாம், கூட பிறந்த சகோதர சகோதரியாக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம். பெண்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பெண்கள் உங்களுக்கு இன்டர்கேட் ஆகும்போது தான் மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் நடக்கும். பெண்கள் உள்ள வழியில் வரக்கூடிய ஒரு சொத்து, பெண்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு தங்க நகை, பெண்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு போன்ற பெண்கள் மூலமாக சில அனுகூலங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். மாமியார் வீட்டு சொத்தும் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? ஸோ வெளிநாடு யோகங்கள் கிடைத்தால் நிச்சயம் பயன்படுத்திங்க. ஓகேங்களா? சரி, இப்போது ஐந்து விதமான தசாபுத்தி பலனை ஷார்ட்டாக நம்ம பார்த்துருவோம். Barani நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறக்கின்ற பொழுது சுக்கிர திசை நடக்கும். அது குழந்தை பருவத்தில் நடந்து முடிஞ்சிடும். சரிங்களா? அடுத்து சூரிய திசை அப்படின்றது ஒரு ஆறு வருஷம் நடக்கும். இந்த சூரிய திசை காலகட்டங்களில் தந்தைக்கு ஒரு இடமாற்றம், தந்தைக்கு சில காரியங்களை செஞ்சு கொடுக்கும். படிக்கின்ற மாணவர்களும் சரி, விளையாடி கொண்டிருப்பவர்களும் சரி, கொஞ்சம் ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருக்கும். ஆனால் அந்த சந்திர திசை அப்படின்றது படிப்புக்கு சூப்பராக இருக்கும், யோகங்களாக இருக்கும். பெண்கள் பூப்படைவது, சடங்கு போன்ற விஷயங்கள் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. படிப்புக்கு யோகம் இந்த சந்திர திசை கிட்டத்தட்ட பத்து வருஷங்கள் இருக்கும். அதுக்கடுத்து நடக்கக்கூடிய செவ்வாயினுடைய திசை நிச்சயம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை திடீர்னு ஒரு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்குறது, வேற ஒரு ஊருக்கு குடியேற வைக்கிறது, சின்ன ஏதாவது விபத்துகள் பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கு இந்த செவ்வாய் திசையில் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அடுத்து நடக்கக்கூடிய rahu திசை காதல் திருமணம், ஓடிப்போய் கல்யாணம் முடிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இந்த rahu திசை என்பது வேலைக்கும் தொழிலுக்கும் சூப்பராக இருக்கும், பணத்தை தேட வைக்கும், சொத்து பாக பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நடக்கக்கூடிய இந்த Guru திசை பதினாறு வருடங்கள் இருக்கும். இந்த Guru திசை காலகட்டங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு முடித்து உங்களை ஒரு உயர்ந்த பதவியில் அந்தஸ்தில் கண்டிப்பாக அமர வச்சிடும். உங்களை சொத்துக்கள் சேர்க்க வைக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? ஸோ மேலும் இந்த Barani நட்சத்திரக்காரங்க வாழ்க்கை செய்ய வேண்டியது வெள்ளிக்கிழமை அன்று முருகப்பெருமானுடைய வழிபாடு. அது எப்படி இருக்கக்கூடிய முருகப்பெருமான், வள்ளி தெய்வானோட சமேதமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குவது மிகப்பெரிய நல்லது. ஸோ வெள்ளிக்கிழமை அந்த முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் வள்ளி தெய்வானை முருகன் மூன்று பேருக்கும் சேர்த்து. சரிங்களா? இந்த ஒரு வழிபாடுகளை தவறாமல் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கை முழுவதும். சரிங்களா? ஸோ மேலும் நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.